தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சார், ரிசர்வ் வங்கி வந்து முதல்ல விவசாயிகளுக்கு கடன் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இப்போ இந்த மாதம் இந்த வருஷத்தில் ரெண்டு லட்சம் வரையும் கடன் கொடுக்கலான்னு எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிரு சர்க்குலர் அனுப்பிச்சிருக்காங்க. ஸ்டேட் பேங்க்கில் கொடுக்குறாங்க, மற்ற பேங்க்கில் கனரா வங்கியில் தரமாட்டேங்கிறாங்க. நாலரை ஏக்கர் எழுதி கொண்டு ஆண்டவன் ஒருத்தர் அரியலூரில் இதில் லால்குடியில் கொடுத்தாரு. கொடுத்தவருக்கு நாற்பதனாயிரம் தரேங்கிறார் ரெண்டு லட்சத்துக்கு பதிலாக. அதே போல் வந்து ஒரு விவசாயி வந்து பிரகாஷ்ன்னு ஜியபுரத்தில் வந்து வீடு கட்டுறதுக்கு பணம் வருது இருபத்தையாயிரம் இருபத்தாயிரம், அதை எடுத்துக்கிறாங்க. சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நூறு நாள் பணத்தையோ அல்லது வந்து பென்ஷன் பணத்தையோ இது மாதிரி அரசாங்கம் கொடுக்குற மானிய பணத்தெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு இருக்கும்போது எடுத்துக்கிட்டாங்க. அதுக்காக தான் இன்றைக்கி ஒரு மறியலுக்கு வந்தோம். இங்கே நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் வந்தோம், கலெக்டர் இல்லை, ஒருத்தரும் இல்லை, அதனால் இங்கே வந்தோம் மறியலுக்கு. இப்போ ரீஜனல் மேனேஜர் சொல்லிட்டாங்க, நாங்கள் இனிமேல் அது மாதிரி பிடிக்கல, எல்லாத்துக்கும் ரெண்டு லட்சம் பணம் கொடுத்துட்றோம், மற்ற வங்கிகள் செய்கிற மாதிரி செய்கிறேன்னு சொல்கிறதுனால நாங்கள் அதை விட்டுறோம்.
கனரா வங்கி மட்டும் தான் அந்த ரெண்டு லட்சம் கொடுக்க மாட்டாங்களா?
ஆமாம் ஆமாம், தராமல் இருந்துச்சு. இப்போ அவங்களும் கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டாங்க, எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்றேன்ட்டாங்க.
எவ்வளோ விவசாயிகள் இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க?
சார், எல்லா ஊர்லேயும் விவசாயி பாதிக்கும், ஒன்று ரெண்டு கிடையாது. இனிமேல் இனிமேல் நாங்கள் அது மாதிரி பண்ண மாட்டோம், எந்த விவசாயி போனாலும் மேக்ஸிமம் டூ லேக்ஸ் நாங்கள் லோன் கொடுத்துறோன்ட்டாங்க.
திருச்சியில் எவ்வளோ பேர் இது மாதிரி அப்ளை பண்ணி கிடைக்காம இருக்கிறாங்க?
அது ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருக்காங்க.
ரைட், சரிங்க.
ஆனா இப்ப கலெக்டர் தான்.
அடுத்து இப்போ இதுக்கு போகிறோம், ரயில்வே ஸ்டேஷன் வரையும் மறியல் போகிறோம்.
அண்ணே, அண்ணா, இன்னைக்கு கலெக்டர் வந்து கிரீவன்ஸ் டே. ஆனா கலெக்டர் வரல, இவங்களும் வரல. என்ன என்ன இது?
விவசாயிகள் இந்த நாட்டினுடைய அடிமைகள். அடிமைகளை பற்றி யாரும் கவலைப்பட மாட்டாங்க. எங்களை அடிமை மாதிரி தானே எல்லாரும் பார்க்குறாங்க, அதனால் எங்களை பற்றி கவலையே பட மாட்டாங்க.
உங்களோட டெல்லி போராட்டம் எப்போ துவங்க போகுது?
இந்த கோர்ட்டில் இந்த இருபத்தி எட்டாம் தேதி ஜட்ஜ்மெண்ட் இருக்குது மதுரை ஹைகோர்ட்டில். வந்தோன்னே டெல்லி போராட்டம்.
நன்றிங்க, thank you.